இந்த உலகத்திலே சிலர் நினைக்கலாம் அல்லாஹ் ஏன் என்னை ஏழ்மையில் வைத்திருக்கிறாள் ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எனக்கு மட்டும் இந்த கதரை கொடுத்திருக்கிறாள் ஏன் எனக்கு மட்டும் அல்லாஹ் இந்த ரிஸ்கை அல்லாஹ் அழித்திருக்கிறாள் எனக்கு ஏன் இந்த மனைவி எனக்கு ஏன் இவ்வளவு இந்த குழந்தைகள் ஏன் எனக்கு குழந்தை இல்லை ஏன் எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை ஏன் எனக்கு செல்வத்தில் இன்னும் அதிகரிக்கவில்லை ஏன் எனக்கு இந்த வேலை ஏன் என் வாழ்வு இப்படி இருக்கிறது என்று பலருடைய வாழ்க்கையில் கேள்வி இருக்கும் அல்லாஹு அல் ஹகீம் அல்லாஹ் நீதியானவன் இந்த அல்லாஹுடைய பெயரை உள்ளத்தில் ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த கேள்வி வராது அல்லாஹ் அறிந்தவன் நான் ஏன் இந்த நிலையில் இருக்கிறேன் என்று எனக்கு ஏன் இந்த சோதனை அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த குடும்ப வாழ்வு அல்லாஹ் அறிந்தவன் எனக்கு ஏன் இந்த செல்வம் எனக்கு ஏன் இந்த தொழில் எனக்கு ஏன் இந்த வேலை அல்லாஹ் அறிந்தவன் என்ன அறிந்தவன் எனக்கு இதுதான் நலவு என்று அறிந்தவன் ஒருவேளை என்னை ஏழ்மையில் படைக்காமல் அல்லாஹ் செல்வத்தில் படைத்திருந்து என்னை வழிதவர செய்திருந்தால் அல்லா சொல்கிறான் ஷுரத்து ஷோரா இருபத்தி ஏழாவது வசனத்தில் கேளுங்கள் இந்த வசனங்களை குர்ஆனுடைய வசனம் செவிமடுத்து கேளுங்கள் ஒலௌ பசத் அல்லாஹ் ரிஸ்கலி ரிப அதிகீல பகௌஃபில் அருந்தன் ஒருவேளை அந்த அழியாணுக்கல்லா செல்வத்தை அதிகரித்து கொடுத்திருந்தால் இந்த பூமியில் குழப்பம் செய்யக்கூடியவராக வரம்பு மீறியவராக அவர் மாறியிருப்பார் ஒலா கி யுனஸ்லுவி கதரிம்மாஷா மாயஷா அல்லாஹ் நாடியவார் அவருக்கு அல்லாஹ் கதரை இறக்கியிருக்கிறான் அருளியிருக்கிறான் என்ன ஹூபி ரிபாதி ஹபீரும் டொசேர் அவனுடைய அடியார்களை அல்லாஹ் நுட்பமாக அறிந்தவன் பார்க்கக்கூடியவன் அல்லாஹிற்கு தெரியும் இவன் இந்த நிலையில் இந்த செல்வத்தில் வாழ்ந்தால்தான் இந்த உலகத்திலே உரம்பு மீறாமல் எனக்கு நன்றி உள்ளவனாக இருப்பான் என்று அல் ஹக்கீம் முடிவெடுத்திருக்கிறான் நீதியாக அதுதான் என்னுடைய வாழ்விற்கு ஏற்றது என்றும் அது நலவாகவே அமையும் அல்லாஹுடைய முடிவு ஒருபோதும் அடியார்களுக்கு தீயாக தீமையாக அமையாது தேர்ந்தெடுப்பு தேர்ந்தெடுப்பு அடியார்களுக்கு தீமை அளிக்க அமைந்து விடாது அல்லாஹ் சொல்கிறான் சுரத்து சிலர் அல்லாவிற்கு வாக்கு கொடுக்கிறார் அல்லா எனக்கு செல்வத்தை நீ அதிக அதிகரித்து கொடுத்தால் உன்னுடைய பாதையில் நாங்கள் செலவழிப்போம் நல்ல அடியார்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்று செல்வத்தை கொடிய அல்லாஹ் பணத்தை கொடிய அல்லாஹ் நீ கொடுத்தால் மாற்றினார் நான் உன்னுடைய பாதையில் தான் செலவழிப்பேன் என்று அல்லாஹடத்தில் ஒருவேளை அல்லாஹ் ரபுல் அவனுடைய சிறப்பில் இருந்து அதை அழித்து விட்டால் உனக்கு கொடுக்காமல் இருந்ததன் காரணம் அதுதானே கேட்டாய் கொடுத்தேன் கடைபிடிப்பான் அறிதூன் அல்லாவிற்கு யா அல்லா நீ கொடுத்தால் உன்னுடைய அடியார்களுக்கு கொடுப்பேன் அல்லாஹ் என்று கூறினான் ஆனால் அதிலிருந்து திரும்பி அவனே அதை வைத்துக் கொண்டான் வாக்கு மீறி நான் புறக்கணித்தான் அதன் காரணமாக அல்லாஹ் அவனுடைய உள்ளத்தில் மாட்டிவிட்டான் மறுமை உரை அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகளை மீறியதற்காக பொய் கூறியதற்காக அல்லாஹுடத்திலே அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் ஃபஜ்ர் ஃபஅம்மல் இன்ஸானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமஹு கண்ணியத்தை கொடுத்தால் அருளை கொடுத்தால் அடியான் சொல்கிறான் அக்ரமன் என் ரப்பு என்னை கண்ணியத்தோடு வைத்திருக்கிறான் என்று வஅம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு அல்லாஹ் வழங்கிய ரிஸ்க்கிலிருந்து குறைத்து விட்டால் அவன் சொல்கிறான் ஆஹா நான் என்னை அல்லா இழிவுபடுத்துகிறான் என்று மனிதன் நிலை மாறிவிடும் அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தவில்லை என்றால் நம்முடைய பார்வையில் என்ன அல்லாஹ் ஏழ்மையில் வைத்திருந்தால் அல்லாஹ் எம்மை செல்வத்தில் குறைவாக வைத்திருந்தால் அல்லாஹ் என்னை சோதிக்கிறான் என்று அல்லாஹ் எம்மை செல்வத்தில் அதிகமாக வைத்திருந்தால் அல்லாஹ் எமக்கு அருள் செய்கிறான் என்று எண்ணுகிறோம் அப்படி அல்ல அல்லாஹுடைய விதியில் ஏழ்மை ஒரு சோதனை அல்லாஹுடைய விதியில் ஏழ்மையை விட மேலான சோதனை செல்வம் செல்வத்தை எல்லாம் கொடுப்பது ஒரு ஏழையை விட மிகப்பெரிய சோதனையில் வாழ்பவர்கள் செல்வந்தவர்கள் அவருக்குதான் ஏழையை விட அதிகமான கேள்வி அல்லா சுகத்தை கொடுப்பதும் சோதனை தான் அல்லா சுக நோயை கொடுப்பதும் சோதனை தான் அல்லாஹ் இந்த உலகத்திலே கல்வியை கொடுப்பதும் கல்வியை எடுப்பதும் சிறந்த ஊதியத்தை கொடுப்பதும் சிறந்த வேலையை கொடுப்பதும் சிறந்த தொழிலை கொடுப்பதும் அல்லது ஒரு குறுகிய வாழ்வாதாரத்தை ஊதியத்தை தொழிலை கொடுப்பதும் எல்லா நிலைகளும் இந்த உலகத்திலே சோதனை தான் ஆனால் எப்படி என்னை போன்ற எம்மை போன்ற இல்ல மசா அல்லா பாதுகாத்தவர்களை தவிர அறிவினர்களுக்கு புரியவில்லை அல்லாஹுடைய முடிவு என்பது அல் ஹகீம் அவன் அவன் நீதியானவன் எனக்கு எது நலவோ அதைத்தான் அல்லாஹ் மரணம் வரை அமைத்திருப்பான் என்பதை அறிந்தவர் இந்த உலக வாழ்வை கொண்டு ஒருபோதும் கவலை அடைய மாட்டார் அல்லாஹுடைய அந்த ரிஸ்குடைய தன்மையை கொண்டு முழுமையானவர் அல்லாஹுவை ஒருபோதும் குறை கூடியவராக மாற மாட்டார் அல்லாஹுடைய ரிஸ்க் முடிவு செய்யப்பட்டது அல்லாஹ் எனக்கு குழந்தையை கொடுத்தால் அல் ஹக்கீம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் குழந்தையை கொடுக்கவில்லை என்றால் அல் ஹக்கீம் அவனுக்கு தெரியும் ஏன் கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தால் அல் ஹக்கீம் அல்லாஹ் கொடுத்தது எனக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான் நான் அதில் அல்லாஹுவிற்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கவில்லையா அல்லாவிற்கு தெரியும் எனக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகரித்தால் என் நிலைமை என்னவாக மாறும் என்று அதனால் அல்லாஹ் செல்வத்தை கொடுக்கவில்லை இந்த நம்பிக்கையில் இந்த அடிப்படையில் அல்லாஹுவை புரிந்தவர்கள் அன் நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள் அது உங்களுக்கு தீயதாக இருக்கும் ஒன்றை வெறுப்பீர்கள் அது உங்களுக்கு நலவாக இருக்கும் மனிதர்களை அறிந்து அல்லா ஏன் கொடுத்தான் ஏன் கொடுக்கவில்லை அல்லாஹ் அறிந்தவன் நீங்கள் அறியாதவர்கள் இந்த உலகத்திலே ஏழ்மையில் செல்வத்தில் அல்லாஹ் ரப்புல் அபுல் மாற்றி மாற்றி வைத்திருப்பது இந்த உலகத்தை அல்லா இயக்குவதற்காக செல்வந்தவர்களுக்கு செல்வத்தை கொடுத்தது இந்த உலக அமைப்பை நேர்படுத்துவதற்காக அவர்கள் ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் என்பதற்காக அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுப்பது அவன் மட்டும் வாழ்வதற்காக அல்ல அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு செல்வத்தை கொடுத்து ஒருவரை ஏழையாக அவருக்கு அருகிலேயே அமைத்திருப்பது அவரிடமிருந்து செல்வம் இவருக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அல்லாஹுடைய செல்வத் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தில் அல்லாஹுவை பயந்திருந்தால் தன் அன்றாட வாழ்விற்கு கூட சிரமப்படக்கூடிய ஃபக்கீர்கள் ஏழ்மையான முஸ்லிம்கள் இந்த சமூகத்தில் இருந்திருக்க மாட்டார்கள் செல்வத்தை அல்லாஹ் ஒருவருக்கு கொடுப்பது உன் இருந்து நீ கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் மூலியமாக அல்லாஹ் நேர் விரும்புகிறேன் வாழ்வாதாரத்தை என்பதற்காக ஆனால் நாம் அதில் குறைவுபடுகிறோம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பாரு தங்களுக்கு தேவை இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்ததை நான் அவருக்கு கொடுக்கிறேன் என்று கொடுப்பார்கள் ரன்சாரி தோழர் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிய செல்லும் வீட்டிற்கு விருந்திற்காக அனுப்புகிறார்கள் ஒரு தோழரை தன் மனைவியிடத்திரை கேட்கிறார்கள் என்ன உணவு இருக்கிறது என்று மனைவி சொன்னார்கள் குழந்தைக்கு உள்ள உணவுதான் என்று திரைக்கு பின்னால் அமர்ந்து கொள்வோம் விளக்கை ஏற்றி கொள் விளக்கை ஏற்றி கொள்வோம் சாப்பிடுவது போல் சைகை செய்வோம் வந்தவர் சாப்பிட்டு செல்லட்டும் என்று அதுபோல் நடக்குகிறது அல்லாஹ் நடக்கிறது அல்லாகுடைய தூதர் மறுநாள் கேட்டார்கள் இரவில் அல்லாஹுடைய விருந்தாளிக்கு உணவளித்தவர் யார் அவரை الله அல்லாஹ் சிரித்தான் அவருடைய والذين تبوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة تنقل الله إن الله யார் கஞ்சத்தனத்திலிருந்து விடுபட்டு வாழ்கிறாரோ அவரே அடைந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறான் சொல்கிறார் அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே உள்ளத்தால் கதவுகளை திறந்த ஈமானுடையவர்கள் என்று அல்லாஹ் போற்றுகிறார் அல்லாஹ் எமக்கு கொடுத்த செல்வம் அதிலிருந்து ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக வறியவர்களுக்கு கொடுப்பதற்காக எம்முடைய குடும்பத்தை மட்டும் சூழ்ந்து கொள்வதற்காக அல்ல அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தில் உலகத்திலே மனிதர்கள் சிரமப்படக்கூடிய வாழ்வாதாரத்திற்கு சிரமத்தோடும் கஷ்டத்தோடும் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கடமை செல்லமுடைய ஒரு ஹதீஸ் என்னுடைய உள்ளத்தை உழுக்க வேண்டும் இன்னொரு தலைப்பில் அந்த ஹதீஸை நான் கூறினேன் இந்த நேரத்திலும் அந்த ஹதீஸை நான் கூறுகிறேன் என் சிந்தனையை அதை எவ்வளவு சப்தமிட்டு சொல்ல முடியுமோ அவ்வளவு சப்தமிட்டு சொல்வதற்கு என் மனம் நாடுகிறது அல்லாஹுடைய செல்ல சொன்னார்கள் மனிதர்களில் மனிதர்களில் அல்லாவிற்கு விருப்பமானவர்கள் மனிதர்களுக்கு பலனளிக்கக்கூடியவர்களாக வாழக்கூடியவர்கள் அல்லா அந்த கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக அல்லாவிற்கு விருப்பமான செயல்களில் ஒன்று ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் மகிழ்வை ஏற்படுத்துவது அவருடைய சிரமத்தை நீக்குவது அவருடைய கடனை நீக்குவது அடைப்பது அவருடைய வறுமையை பசியை நீக்குவது இதுதான் அடியார்கள் அடியார்களுடைய செயலில் அல்லாவிற்கு மிக விருப்பமானது ஒரு மனிதன் தன்னுடைய சகோதர முஸ்லிம் உடைய தேவைக்காக அவனோடு நடந்து சென்றால் அவனோடு நடந்து சென்றால் அவனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய தூதச் சொன்னார்கள் இந்த பள்ளியில் நபவி இந்த பள்ளி வாசலில் ஒரு மாதம் இருப்பதை விட மேலானது எந்த ஒரு உடைய சகோதரனின் தேவையை நிறைப்படுத்துவதற்காக அவனோடு நடந்து செல்வாரோ அவருடைய பாதத்தை நாளை மறுமையில் அல்லா நிலைப்படுத்துவான் அந்த நேரத்தில் உங்களால் முடிந்ததை உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியதிலிருந்து கொடுங்கள் அல்லா உங்களுக்கு கொடுப்பான் எவ்வளவு முடியுமோ கொடுப்பதென்றால் செல்வத்தை மட்டுமல்ல உங்களுக்கு ஆடையை கொடுத்திருந்தால் அழகி ஆடை இல்லாதவர்களுக்கு அழகி ஆடையை கொடுங்கள் உங்களுக்கு அல்ல மூன்று வேலை உணவை கொடுத்திருந்தால் ஒரு வேலை உணவுக்கு சிரமப்படப்படக்கூடியவர்களுக்கு உணவை கொடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு மகிழ்வை கொடுத்திருந்தால் மகிழ்ச்சி என்ற ரிஸ்கை அல்லாஹ் கொடுத்திருந்தால் அந்த மகிழ்ச்சி இல்லாமல் சிரமப்படக்கூடிய மனிதர்களுக்கு சென்று ஆறுதல் சொல்லுங்கள் நல்ல வார்த்தையை கூறுங்கள் கவலைப்படாதே தோழரே நான் இருக்கிறேன் உன்னோடு என்ற அழகிய வார்த்தைகளை கூறி அவருடைய உள்ளத்தை திடப்படுத்துங்கள் அல்லாஹ் வழங்கிய ரிஸ்கில் எதை உங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள் அல்லாதை நேசிக்கிறார் அல்லாஹை விரும்புகிறான் ரசூல் சொன்னார்கள் ஒரு மாதம் இருப்பதை விட மேலானது ஒரு சகோதரனின் தேவைக்காக அவனோடு நடந்து சென்றான் அல்லாஹ் அழகை பாருங்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்துடைய நிலையை பாருங்கள் பற்றி அல்லாஹ் சொல்கிறான் மூசாவுடைய சமூகத்தில் வாழ்ந்தான் எல்லை மீழ்ந்தான் எல்லை மீறினான் அல்லாஹ்வணுக்கு பல கஜானாக்களை கொடுத்திருந்தான் அவனுடைய சாவியை பல சக்தி உள்ளவர்கள் சுவந்து செல்ல வேண்டும் அந்த சமூகம் அவனிடத்திலே சொன்னது பெருமை கொள்ளாதே இன் அல்லாஹ் லா யுஹிப் புல் ஃபரிஹீன் பெருமை கொள்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை வப்தகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு அத்தாரல் ஆఖிரா அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நீ செலவழித்து மறுமைக்காக உன்னை தயார்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள் துன்யா இந்த உலகத்திலே உன்னுடைய பங்கையும் மறந்து விடாதே வா சின் கம அல்லாஹ் இலை க உன்னை எப்படி இப்படி அளவு அளவு அழகுபடுத்தினாளோ அது போண்டு நீயும் அழகுபடுத்து பிறவை சுபாட அல்லாஹ் அந்த வார்த்தையை அல்லா அங்கீகரித்து குர்ஆனிலே பதுகிறாள் உங்களுக்கு அல்லாஹ் எப்படி ரிஸ்கை கொடுத்தாளோ அது போன்று பிறிஸ்கை கொடுங்கள் அல்ல அதை விரும்புகிறான் உங்களை காரணமாக ஆக்கி அல்ல அவர்களுக்கு கொடுக்கிறான் அவ்வளவுதான் ஏதோ நான் சம்பாதித்த செல்வம் நான் திறமையால் என் உழைப்பால் என் பரம்பரையால் வைத்திருக்கக்கூடிய செல்வம் நான் ஏன் கொடுக்க வேண்டும் காரும் சொன்னான் யார் செல்வத்தில் இருந்து யார் கொடுப்பது என்னுடைய கல்வியால் என்னுடைய சேகரித்த கஜானாக்கள் இது என்று சொன்னான் அல்லாஹர் நான் என் கொடுக்க வேண்டும் என்று கேட்டான் பெருமை கொண்டான் அல்லாஹனை உழைப்பால் அல்ல என் கஷ்டத்தால் என்னுடைய வாழ்வில் நான் செய்த நாள் தியாகத்தால் அல்ல அல்லா முடிவெடுத்து எனக்கு கொடுத்திருப்பது என் செல்வம் அல்லாஹ் கொடுத்தது இதிலிருந்து நீ கேட்டால் கொடுக்காமல் இருப்பதற்கு நான் யார் என்று அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் அவர்கள்தான் சஹாபாக்கள் அவர்கள்தான் அவர்களை பின்தொடரக்கூடியவர்கள் அவர்கள்தான் இந்த நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் தான் உண்மையான முக்மீன்கள் அல்லாஹ் அந்த முீன்களாக எம்மையாக்குவார்